Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நம்ப முடியாத ஒரு அதிசயமான வீடியோ காட்சி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது பல விஷயங்கள். ஒன் ஆஃப் the ஒரு விஷயம் என்று பார்க்கும்போது நிறைய பக்தர்கள் வந்து மாலை அணிவித்து ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மலை ஏறுவாங்க. அந்த ஒரு அதிசயம் இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய நடக்கும். ஸோ இந்த கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐயப்பனுக்கு ரொம்ப உகந்த மாதம். இந்த மாதத்தில் ஐயப்பன் கோவிலில் மகர ஜோதி திருவிழாவுக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவில் நட திறக்கப்படும். மேலும் மண்டல பூஜை நடந்து மகர ஜோதியானது ஐயப்பன் கோவிலில் ஏற்றப்படும். இந்த மகர ஜோதி விழாவை ஒட்டி நிறைய பக்தர்கள் மாலை அணிவித்து விரதம் இருந்து ஐயப்பனுக்கான மலையேறி ஐயப்பனை 18 படி ஏறி தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ சபரிமலை என்று சொன்னாலே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐயப்பனை பற்றி தெரிய வரும். அதில் ஒரு ஒன் ஆஃப் the most இம்பார்ட்டான விஷயம் என்னென்னா புலி மேலே வரக்கூடிய ஐயப்பன்னு. ஸோ புலி மேலே ஏறி வரக்கூடிய ஐயப்பனை உயிரோடு வந்து நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அந்த மாதிரியான ஒரு காட்சியை தான் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ஐயப்பன் வந்து புலி மேலே ஏறி வந்துட்டாரா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக கேட்குறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த ஆச்சரியம் உங்களுக்கு நிஜமானது அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ ஐயப்பன் கோவிலில் இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய திருவிழாக்கள்லாம் வந்து நடத்தப்படும். அதில் ஒரு திருவிழாவின் போது பக்தர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுடைய குழந்தைகளை ஐயப்பன் வேடம் அணிவித்து ஐயப்பனை போல பாவித்து ஐயப்பனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையோடு அலங்காரம் பண்ணி ஊர்வலமாக கொண்டு வருவாங்க. அந்த மாதிரியான காட்சியை பார்க்கும்போது ஐயப்பனே நேரில் வருவது போல இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அதிரடியான ஒரு விஷயந்தான் தற்போது ஐயப்பன் கோவிலில் நடந்திருக்கு. ஐயப்பன் கோவிலில் ஒரு பக்தர் அவருடைய மகனை ஐயப்பன் வேட அணிவித்து புலிமேலே வரக்கூடிய காட்சியை நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். இதை பார்க்கும்போது புராண கதைகளில் ஐயப்பன் புலி மேலே வந்தது அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு தத்ரூபமாக தெரிய வருது. மேலும் இதை பார்க்கும்போது ஐயப்பனை நேரில் பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைக்குது. உண்மையாலுமே நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ஐயப்பனை பார்த்த மாதிரி இருந்ததுன்னா ஐயப்பா போற்றி அப்படின்ட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சுவாமியே சரணம் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது ஐயப்பனுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பல மடங்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்தது ஒரு மடங்கு பலன் கிடைச்சதுன்னா சுவாமியே ஐயப்பா போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணும்போது அந்த கமெண்ட் மூலிமா பல மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கமெண்ட் மட்டும் பண்ணாமல் இருக்காதீங்க. பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது ஐயப்பனை பார்க்குற மாதிரி தோணுச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஐயப்பன் புலி மேலே வருவதற்கு பின்னாடி ஒரு பெரிய புராண கதையே இருக்குது. அந்த புராண கதையை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த புராண கதையை தெரிஞ்சுக்குங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் ஐயப்பன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரண ஒரு குழந்தையாக தான் வந்து பிறந்தார். ஸோ ஐயப்பன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்தப்ப மோகினிக்கும் சிவனுக்கும் பிறந்த அம்சமாக தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்தார். ஸோ அப்படி வந்த இவர் சாதாரணமாக வந்து காட்டில் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ காட்டில் விட்டதுக்கு காரணம் என்னன்னா, அந்த நாட்டு மன்னர், அதாவது அங்கே இருக்கக்கூடிய கேரளாவில் பாந்தாள மகாராஜா அப்படிங்கிற ஒரு மன்னன் ஆட்சி செய்து வந்தார். அவருடைய ஆட்சியில் மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமித சந்தோஷத்தோடு இருந்தாங்க. மேலும் அந்த நாடே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வ செழிப்போடு இருந்தது. அவங்க செல்வ செழிப்போடு இருக்கும்போது ராஜாவுக்கும் ராணிக்கும் மட்டும் பயங்கரமான கவலை. காரணம் என்னன்னா குழந்தை பாக்கியமே இல்லை அப்படிங்கிறது. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் பல நாள் தவிட்டு இருந்த இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவனும் விஷ்ணுவும் முடிவு பண்ணதுனால இந்த ஐயப்பனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காட்டில் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. மேலும் எப்பயும் போல் பாந்தாள மகாராஜா ஒரு முறை காட்டில் வந்து வேட்டைக்கு போகும்போது அங்கு ஒரு இடத்துல இந்த பையனை பார்த்துருக்காரு. அதாவது ஐயப்பன் குழந்தையாக பிறந்ததை பார்த்துருக்கிறாரு. பார்த்த உடனே இந்த காட்டில் எப்பரா அந்த குழந்தை வந்தது, இந்த குழந்தை கழுத்தில் மணியோடு பிறந்திருக்கே, இது என்ன அதிசயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த குழந்தைய கையில் எடுத்துட்டு உடனே அரண்மனைக்கு வந்து ராணிக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ராணிக்கு குழந்தை இல்லாத குறை இருக்கிறது தெரியாத மாதிரி இந்த குழந்தை வந்த உடனே அவங்களுடைய மனக்கவலை போயிருக்கு. ஸோ கழுத்தில் மணியோடு இருந்ததுனால மணிகண்டன் என்ற பெயரோடு அழைக்கப்பட்டு அந்த அரண்மனையிலே வந்து பயங்கரமாக வாழ்ந்து வந்தார் ஐயப்பன். ஆரம்ப காலகட்டத்தில் ஐயப்பன் வாழ்ந்து வந்த இடமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரண்மனை தான். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐயப்பன் வந்து உருவானார். ஸோ இந்த மாதிரி உருவான ஐயப்பன் வந்து ஒரு காலகட்டத்தில் பயங்கரமான செல்வ செழிப்போடு அந்த நாட்டில் இருந்தார். அப்போ அந்த நாட்டு மன்னனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐயப்பன் வந்ததுக்கு பின்னாடி மகாராணி கருவுற்று அவங்க வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை வந்தது. ஸோ என்னதான் வந்து ஒரு குழந்தை வந்து நம்ம தத்தெடுத்து வளர்ந்தாலும் இன்னொரு குழந்தை நம்மளுக்குன்னு பிறக்கும் போது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய என்ன என்னன்னா அந்த குழந்தை தான் வந்து அந்த நாட்டை ஆளணும் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூட்சமம் என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராணிக்கு ஒருத்தர் மூலிமா திணிக்கப்பட்டிருக்கு. உடனே ராணி வந்து அந்த நாட்டில் வந்து ஐயப்பன் வந்து ஆளக்கூடாது, ஐயப்பன் ராஜாவாகக்கூடாது அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காக ஐயப்பன்கிட்ட வந்து ஒரு நாடகம் நடத்திருக்காங்க. அதாவது அந்த அரண்மனையில் இருந்த வைத்தியர்கள்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஐயப்பன் கிட்ட, இந்த மாதிரி உங்கள் அம்மாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அவங்களுக்கு புளிப்பால் குடித்தா மட்டும்தான் சரியாகும், அதனால் நீ புளிப்பால் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஐயப்பன் வந்து அவங்களுடைய தெய்வீக சக்தி ஒரு பக்கம் தெரியாமல் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த துணிச்சலும் அம்மாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட காட்டுக்கு வந்து சென்றிருக்கிறாங்க. அப்போ அந்த காட்டுக்கு செல்லும் போது தான் அதிசயமானது நடந்தது. ஐயப்பனுடைய அவதாரம் நிகழ்ந்ததுக்கு காரணம் என்னன்னாவே ஒரு அரக்கியை வந்து அழிக்கிறதுக்காக தான் அவர் தோன்றினார். ஸோ அரக்கியை வந்து காட்டுக்குள்ளே உள்ள நுழைஞ்ச உடனே ஐயப்பன் பார்த்துட்டாரு.
ஐயப்பன் கிட்ட பயங்கரமாக மோதி இருக்கிறாங்க அந்த அரக்கி. ஸோ மோதின அந்த அரக்கியை அடுத்த கணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மணிகண்டனாக வளர்ந்த ஐயப்பனுக்கு கோபம் வந்து ஐயப்பன் வந்து வதம் செய்திருக்கிறாங்க. ஸோ ஐயப்பன் பிறந்த அந்த ஒரு காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவடைஞ்சிருச்சு. அதாவது ஐயப்பன் பிறந்ததற்கான காரணம் இந்த அரக்கியை அழிக்கிறது தான். அந்த நிகழ்வு நடந்துருச்சு. அது நடந்த உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயப்பனுடைய அந்த ஒரு இது வந்து தெரிய வந்துருச்சு. அதாவது ஐயப்பன் ஏன் பிறந்தாரு அப்படிங்கிற அந்த ஒரு உண்மை அப்போ ஐயப்பனுக்கு வந்து தெரிய வந்துருச்சு. தெரிய வந்த உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நாட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவையும் செய்திருக்கிறாரு. இருந்தாலும் தாய்ப்பால், அதாவது தாய்ப்பாசத்துக்காக அந்த புலிப்பால் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்தோம் அப்படிங்கிறதுனால புலிப்பாலை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக காட்டுக்கு போயிருக்கிறாரு. அப்போ ஐயப்பனுடைய இந்த ஒரு செயலை கண்டு தேவர்களும் ரிஷிகளும் நிறைய இந்திரர்களும் புலியாக மாறி ஐயப்பனுக்கு வந்து பால் கொடுத்துருக்குறாங்க. மேலும் பால் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஐயப்பன் வந்து அவங்களுடைய மேலே ஏறி சவாரி செய்கிற மாதிரியும் நடந்திருக்கு. அந்த சவாரியோடு அரண்மனைக்கு வந்திருக்கிறாரு மணிகண்டன் என்ற பெயரில் இருக்கக்கூடிய ஐயப்பன். ஸோ மணிகண்டன் என்ற ஐயப்பனாக வந்த அந்த ஐயப்பனுடைய சக்தியை உணர்ந்த அந்த நாட்டுடைய ராணி என்னை மன்னித்து விடு ஐயப்பா அப்படிங்கிற மாதிரி கதறி எழுது எல்லா புலிகளையும் திரும்ப போக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லா புலிகளும் திரும்ப வந்த காட்டுக்குள்ளேயே வந்து போயிருக்கு. இப்படி தான் புலி மேலே ஏறி ஐயப்பன் வந்ததாக ஒரு தல வரலாறு சொல்லப்படுகிறது. அந்த வரலாறு நினைவு கூறுற வகையில் தான் இந்த மாதிரி ஐயப்பன் வேடத்தில் பக்தர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தங்களுடைய நேர்த்தி கடனையும் ஆசையும் வந்து நிறைவேற்றிக்கிறாங்க. அதை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து ரொம்ப வைரலாக பார்த்தோம். இதை பார்க்கும்போது கண்டிப்பாக அனைவருக்கும் ரொம்ப நெகிழ்ச்சியாகவே இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இது போல் அதிசயங்கள் நடந்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் புராணங்களோட கேட்குறத விட நேரில் பார்க்கும்போது தான் இன்னும் நமக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்தியானது அதிகமாகும். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஒரு வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஏன் ஐயப்பன் புலி மேலே வந்தார் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஐயப்பனுடைய சக்தியை உணர்ந்ததுக்கப்புறம் ஐயப்பன் இனி இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மலையில் சென்று தியானம் இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. 18 படிகள் ஏறி தியானம் செய்ததை வந்து ஒவ்வொரு வருடமும் அவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய வளர்ப்பு தந்தை மகாராஜா ஐயப்பனை பார்க்கறதுக்கு மலையேறி வருவாங்க. அதுதான் நாளடைவில் இப்போ பக்தர்களும் மலையேறி ஐயப்பனை பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வானது குறிப்பிடப்படுது. மேலும் அந்த 18 படிகள் ஏறும்போது 18 விதமாக நம்ம மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகளானது அழிக்கப்படுது. அழிக்கப்பட்ட ஐயப்பன் என்ற ஜோதியை வந்து நாம் பார்க்கும்போது நமக்கு முக்தி கிடைக்குது. அந்த முக்தி கிடைக்கிறது மூலிமா நம்மளுடைய பாவங்கள் நீங்குது. அதுதான் வந்து மெயினான ஒரு கான்செப்டாக இந்த மலை ஏறுவதில் பார்க்கப்படுது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஒரு அற்புதமான வீடியோவையும் இந்த தாள்களையும் ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் சொன்னது போல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க பார்த்து அவங்களும் வந்து ஐயப்பனுடைய அருளை பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக ஐயப்ப பக்தர்கள் யாராவது இருந்தாங்கன்னா ஐயப்பனுடைய இந்த வீடியோ பார்த்து அவங்களும் வந்து சந்தோஷமாகட்டும். கண்டிப்பாக வீடியோ மட்டும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய அதிசயமான வீடியோக்கள்லாம் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற சுவாரஸ்யமான அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.